வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன், குறிப்பாக நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களை தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். நவம்பர் பதினைந்துக்கு முன் இது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். கால புருஷ சக்கரத்தில் முதலாவது ராசியான மேஷ ராசியை பொறுத்தவரை எப்பொழுதும் உங்களுக்கு முருகனின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாய் காணப்படுகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமிஸ்தானத்தில் கேது, ரண ரூண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமிஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கிரமாக, அஷ்டமஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வரதுனால இதற்கு சார்ந்த உங்களுக்கு என்னென்ன ராசியான நாட்கள், அதே போல வந்து உங்களுக்கு ராசியான நிறங்கள் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ராசியான நாட்களை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் இருக்கு. நவம்பர் மூன்று நான்கு மாதத்தோட தொடக்கத்திலே ராசியான அதிர்ஷ்டமான நாட்கள் இருக்க வேலையில மாதத்தோட முடிவு அதாவது நவம்பர் முப்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா பார்க்கப்படுது. இதே வேளையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்களும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படவில்லை. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இங்க நம்ம உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரங்கள், அதே போல நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த மன அழுத்தங்கள் நீங்கும். என்னப்பா நீ இப்படி சொல்ற, இது வரைக்கும் எனக்கு வந்து பிரச்சனையும் மன அழுத்தமும் இதுவரை இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஆனா இதற்கு மேல அந்த மன அழுத்தம், மன வருத்தம் எல்லாமே உங்களிருந்து நீங்க போது. அது மட்டும் இல்லாம வாகனங்கள்ல செல்றப்போ, வண்டி வாகனங்கள் நீங்களா ஓட்டிட்டு போனாலும் சரி, மற்றவங்க வாகனத்துல செல்ற மாதிரி இருந்தாலும் வண்டி வாகனத்துல போறப்ப என்ன ஆகுன்னா நீங்க கவனம் செலுத்த வேண்டி இருக்கு, கவனமா இருக்கணும் வண்டி வாகனத்துல போறப்ப. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், பண தேவை. பண தேவை இந்த கால நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்படி பண தேவைகள் இருந்தாலும் அதை நீங்க சமாளிக்கிறதுக்கான திறமையும் சாமர்த்தியமும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா வரப்போகுது. அதே போலதான் தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலைகள் ஒன்று இரண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்தால் கூட அந்த நெருக்கடியான சூழ்நிலைக்கு மேல அதை சமாளிச்சு நீங்க ஏற்றம் முன்னேற்றம் எல்லாத்தையுமே அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதையை பத்தியும் நீங்க இந்த கால நேரத்துல கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கான கிரக நிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ராசி நட்சத்திரமும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏற்றங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்குன்னு தடையே வராதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தடையே வரும். அந்த தடையை மீறி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தடையை மீறி வெல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து உங்களுக்கு ரொம்பவே ருசிகரமா இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அலட்சியம் காட்டாம கொஞ்சம் ஈடுபாடோடையும் அதே போல கவனத்தோடையும் வேலை செய்ய வேண்டி இருக்குது இந்த கால நேரத்துல. அப்படி செய்யறப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழலும் அதிகமா இருக்கு. நீங்க உங்க கவனத்தை வேலையில வைங்க. அந்த கவனத்தமா வேலை செய்யறப்போ உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை அந்த வேலை கொண்டு வந்து தரும். அது பதவி உயர்வா பண உயர்வா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்க போது சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருக்கிற காலம் நேரம் இப்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள், மருந்து மருந்து சார்ந்த செலவுகள் இந்த கால நேரத்துல கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த சேமிப்புகளை இந்த கால நேரத்துல கொஞ்சம் நீங்க ரெடியா வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி கிடை பார்த்தீங்கன்னா வந்து நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அப்படி விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றாற் போல வந்து நீங்க விட்டு கொடுக்குறப்போ நீங்க ஏற்றமுடைவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து அவங்களோட போக்கில் கொஞ்சம் விட்டுருங்க. உங்களோட போக்கில் விட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது இந்த கால நேரத்தில் முக்கியமாக இருக்குது. அப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்குறப்ப தான் அவங்க வந்து எல்லா வகையான நன்மைகளையும் உங்களுக்கு தருவாங்க. அதாவது அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுக்காமையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிக்கல்களை எல்லாம் நீங்களே வந்து தீர்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் இப்போ இருங்க. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொல்லைகள் வரலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் மற்றவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது முக்கியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் மாணவர்கள், பெண்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். உங்களுக்கு கவன சிதறல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கவன சிதறல்களை வந்து தடுக்கும் விதமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்கறை எடுத்து படிங்க. அக்கறை எடுத்து படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஏற்றங்களும் அதே போல் கல்வியில் முன்னேற்றமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே வந்து எச்சரிக்கையோடையும் அதே போல் தன்னம்பிக்கையோடையும் செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் இருக்க வேலையில பொது பலன்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி இல்லை அம்மனின் வடிவான உருவங்களை நீங்கள் வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இங்கே நம்ம சொன்னோம்ல எல்லா விஷயங்களையும் ஒரு தடைகள் உண்டாகும் தடைகள் உண்டாகும்ட்டு அந்த தடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் ஆதி பராசக்தியின் அருளால் உங்களுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் அம்மனை வந்து ஞாயிற்றுக்கிழமைகளை வணங்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருந்த மனக்கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அருளால் விலகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திர பலன்கள் இந்த மாத கால நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது, இது எப்படி நவம்பர் பதினைந்துக்குள்ளே உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து உங்கள் மனதில் ஒரு குறிக்கோளோட செயல்படுவீங்க. உங்கள் மனதில் ஒரு குறிக்கோளோட செயல்படுறது மட்டும் இல்லாமல் அந்த குறிக்கோளை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செயலாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடயே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு மனதில் துணிச்சலும் தெம்பும் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு துணிவு தெளிவோடு நீங்கள் செயல்படுறப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் அதே போல் நீங்கள் எடுத்த காரியத்திலையும் அந்த குறிக்கோளையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்கள் பேச்சு திறமை இந்த கால நேரத்தில் அதிகரிக்கும். இதுவரை இல்லாத அளவுக்கு என்னப்பா இவருக்கா சரியா பேச தெரியாது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இவரா இந்த அளவுக்கு பேச்சு திறமையை வெளிப்படுத்துறார் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறமை அதிகரிக்க போது அதனால வந்து பார்த்தீங்கன்னா பல காரியங்களை நீங்கள் சிறப்பாக முடிக்க போறீங்க. பேச்சு திறமையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பல காரியங்களை சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த சிறப்பாக செஞ்சு முடிக்கிற காரியங்களால் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் அதிகரிக்கும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பேரும் புகழும் பேச்சு அப்படிங்கிறது எல்லாமே நன்மை தரும் விதமாக உங்களுக்கு அமையிற விதத்தில் நீங்கள் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான உங்களோட உதவி உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். அதாவது ஒரு பெரிய மனுஷங்களோட உதவி இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நபர்களோட அறிமுகம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த புதிய நபர்களோட அறிமுகத்தால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் நிறைய கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் அந்த புதிய நபர் உங்களுக்கு தரப்போறார் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகை விலக போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரியா இருந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பகை இந்த கால நேரத்தில் விலக போகுது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிரியா இருந்தவங்க கூட உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா துணையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதனால இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில வந்து நல்ல சிறப்புகளும் ஏற்றங்களும் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த சிறப்புகளையும் ஏற்றங்களையும் நீங்க முழுதா உபயோகிச்சு உங்க வாழ்க்கையில இன்பங்களையும் வெற்றிகளையும் பெறதுக்கு நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில சொன்னா சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அதை பத்தி எல்லாம் விரிவா பார்க்கலாம். இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பா இருக்கும். இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா அமைய போகுது.
அதே போல ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை சேமிப்பா பொண்ணா பொருளா மனையா வீடா வண்டி வாகனமா நகையா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்துல உதவி அளிக்கும் விதமா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால இந்த நல்ல நேரத்தை நீங்க சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள், இதுவரை இருந்த உங்களுக்கு தொழில் வியாபாரம் அதே போல குடும்பத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் விலக போகுது. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகிறது மட்டும் இல்லாம வேலைக்கு போறவங்களா இருந்தா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் உயர்வுகளையும் இந்த கால நேரத்துல அடைவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல உங்களோட உங்கள் மீதான பார்த்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்துல உயரப்போகுது. மதிப்பும் மரியாதையும் உயர்றதுனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி உங்க நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உங்கள் மதிப்பையும் மரியாதையும் ஏற்றும் விதமா அமையப்போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியர், இப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா சக ஊழியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா நிதானமா நடந்துக்கோங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா உங்க கீழே இருக்கவங்க இல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க கஸ்டமர் அவங்ககிட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க நிதானமா செயல்பட வேண்டியது கொஞ்சம் அவசியமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க குறைத்தே ஆகணும். அப்படி கோபத்தை குறைக்கிறப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் அதிகமா இருக்கும். கோபத்தை குறைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தால் வர பல பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தன்மையா பார்த்தீங்கன்னா கோபத்தை அடக்கிட்டு கொஞ்சம் தன்மையா பேசுறதுனால பல்வேறு காரியங்கள்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வெற்றிகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்துல உருவாகும் அப்படிங்கிறது இந்த காலத்தை இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. இப்படி வந்து நிறைய சிறப்புகள் இருக்க வேளையில உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம் இந்த கால நேரத்துல. அதனால அந்த எதிர்பாராத செலவுகளுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயாரா இருந்துக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்பாராத செலவுகள் வந்து உங்க மன வருத்தத்தையும் அதே போல இந்த எதிர்பாராத செலவுகளோட வேகத்தையும் தாக்கத்தையும் நீங்க குறைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியதை பத்தி பார்த்தீங்கன்னா கடைசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் எல்லாம் தீரப்போகுது. உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாம அது எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான பலன்களும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்க குடும்பத்துல அமைதி நிலவரதுக்கான வாய்ப்புகளும் அதே போல சந்தோஷம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. கணவன் மனைவி இடையே இதுவரை நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னப்பா எனக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து மாறப்போகுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் பண்பும் பாசமும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நிறைய போகுது. இதே போல் நம்ம வீடியோ உடனுக்குடனே பார்க்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அன்பு அதிகரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் மகிழ்ச்சி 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 பெருக போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பெருமைகள் வந்து சேரும். இதுவரை பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எது வேணாலும் இருந்திருக்கலாம். அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறப்போகுது. பிரச்சனை பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயரும் புகழும் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக பல்வேறு காரியங்களை பல்வேறு காரியங்களில் வெற்றி பெற போறீங்க. வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளையும் வந்து கொடுக்க போகுது. அதே போல் கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்குள்ளே வரும். சில பேர்த்துக்கு அந்த கடன் பிரச்சனைகளை முற்றிலும் தீரப்போகுது அப்படின்னு கூட இந்த கால நேரத்தில் சொல்ல முடியும். இப்படி கடன் பிரச்சனைகள்லாம் தீரதுனால உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதியும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழலும் நிலவரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் கா பார்க்கப்படுறதுனால அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக இந்த கால நேரத்தில் உபயோகிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பாக வந்து அலைச்சல்கள் இருக்கலாம். தொழில் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அலைச்சல்கள் இந்த கால நேரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அலைச்சல்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமான முடிவுகளை தான் தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள் நிறையா இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. இப்படி வர புதிய ஒப்பந்தங்களால் உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் உங்கள் தொழிலில் விருத்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க உடனுக்குடனேவும் உங்க வீட்டுல இருந்தே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து உடனுக்குடனே இங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதே போல நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கோம். இதே போல வந்து நம்ம இந்த வீடியோ.